கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து தேவன் நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த மார்க்கு நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம். இவள் தன்னால் இயன்றதை செய்தாள், நான் அடக்கம் பண்ணப்படுவதற்கு எத்தனமாக என் சரீரத்தில் தைலம் பூச முந்திக் கொண்டாள். அன்புக்குரியவர்களே, குருத்தோலை ஞாயிறை கடந்து என் ஆண்டவர் அத்தி மரத்தை சபிக்கிற நிகழ்ச்சியை கடந்து பதில் சொல்லுகிற ஆண்டவராக என் தேவன் செயல்பட்டார் என்று சொல்லி ஒரு நாளை நினைவு கூர்ந்து இன்றைய தினத்திலே திருச்சபைகள் இறைவனுக்கு அபிஷேகம் செய்த பெண்மணியை நினைவு கூறுகிற நாளாய் இது வைத்திருக்கிறார்கள். உலக வாழ்க்கையில பல நன்மைகளை செய்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு உண்டு, வலிமையும் நமக்கு உண்டு. ஆனால் அநேக நேரங்களிலே அதை செய்ய தவறின மக்களாய் காணப்படுகிறோம். சமீபத்தில் நான் வாசித்தேன், ஃபாதர் ஆஃப் மாடர்ன் மிஷினரி என்று சொல்லுகிற சொல்லப்படுகிற வில்லியம் கேரி அவர்களிடத்தில் அவருடைய நண்பர் கேட்ட பொழுது, என் ஆண்டவருக்காக நான் அதிகம் பயன்பட வேண்டும் என்று விரும்பினேன், ஆனால் சிறிதளவே பயன்பட்டேன் என்று சொல்லுகிறார். தற்கால அருட்பணியாளர்களின் தகப்பனாக விளங்குகிற அவர் நான் சிறிதளவே பயன்பட்டேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு விசுவாசிகளாக வாழ்கிற நீங்களும் நானும் என் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதற்கு எந்த அளவுக்கு பயன்படுகிறோம் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இங்கு அருமையான பெண்மணி குஷ்டரோகியாயிருந்த சீமோனுடைய வீட்டிலே அவர் போஜனம் பண்ண வந்த பொழுது விலையேற பெற்ற நலதம் என்கிற தைலத்தை கொண்டு வந்து அதை உடைத்து அவருடைய பாதத்திலே ஊற்றினார், அவருடைய தலையிலே ஊற்றினார், அவரை அபிஷேகம் செய்தார். என் ஆண்டவர் இதை நினைவு கூறும் பொழுது தன்னுடைய மரணத்தை இவள் நினைவு கூர்ந்து செய்கிறாள் என்று சொல்லி அவர் சொல்லுகிற வார்த்தை காணப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, அவளுடைய அர்ப்பணம் விலையேற பெற்றது. முன்னூறு பணத்திற்கு மிகுதியான மதிப்புடைய ஒன்று. அப்படி என்று சொன்னால் ஒரு சராசரி மனிதனுடைய ஓராண்டு வருமானம் இந்த தைலம். இந்த ஓராண்டு வருமானத்தை என் தேவனுடைய சமூகத்தில் வந்து அவருடைய சிரசின் மேல் அவள் ஊற்றுகிறாள் என்று சொன்னால் அவருடைய தலைமைத்துவத்தை அங்கீகரித்து என்னுடைய எல்லாவற்றையும் இழந்து நான் அபிஷேகிக்கிறேன் என்று சொல்லி வருகிறாள்.
இறைவனுக்கு தருவது சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணம், இறைவனுக்கு செய்கிற அபிஷேகம் சிரசின் மேல் வைக்க வேண்டும் என்கிற எண்ணம், அந்த எண்ணங்களோடு கூட அவள் செய்தபடியினாலே அங்கிருக்கிற மக்கள் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும், ஆண்டவர் தரித்திரர் எப்பொழுதும் உங்களுடனே கூட இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஆனால் இவளுடைய அர்ப்பணத்தை ஆண்டவர் அங்கீகரித்து இவரை இவள் நினைவு கூர்ந்த காரியத்தை அவர் நினைவு கூர்ந்து ஒன்பதாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அவள் செய்தது அவளுடைய அவளுடைய அர்ப்பணம். இன்றைக்கு தியானிக்கிற நீங்களும் நானும் நம்முடைய அர்ப்பணமும் நாம் செய்கிற இறை நாம மகிமைக்காக செய்கிற திருப்பணிகளும் எப்படியாய் காணப்படுகின்றன. என் தேவன் அழைத்த பந்தய பொருளுக்கான இலக்கை தொடர இவள் முன்னூறு பணத்துக்கு மதிப்புடைய நலதம் என்கிற தைலத்தை உடைத்து ஊற்றினாள். அவளுடைய இருதயம் நொறுங்கி ஊற்றப்படுகிறது. என் ஆண்டவர் அவளை அங்கீகரிக்கிறார். இந்த புதிய நாளில இறைவனுடைய சமூகத்திலே நாம் அர்ப்பணிக்கும் பொழுது நம்மை உடைத்து இறைவனுடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். என் ஆண்டவர் அவளை குறித்து சொல்லுகிறதை போல இறைவன் அழைத்த அழைப்பிலே நிறைவுகளை காண்கிற பிள்ளைகளாக வாழ தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவார். இவள் தன்னால் இயன்றதை செய்தாள். நீங்களும் நானும் நம்மால் இயன்றதை இறைவனுக்காய் செய்ய முற்படுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை அழைத்த ஆண்டவர் உண்மையுள்ளவர். அருமையான பெண்மணி தன்னால் இயன்றதை செய்ததைப் போல நான் சிறிதளவே இறைவனுக்காய் பயன்பட்டேன் என்று சொல்லுகிற வில்லியம் கேரியை போல நாங்களும் உமக்கு பயனுள்ள பிள்ளைகளாய் வாழ உதவி செய்யும். எங்களை அபிஷேகியும். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமேன்.